வணக்கம். இன்னைக்கு நாம இந்த Ozempic மாதிரி புதுசா வந்திருக்கிற எடை குறைப்பு மருந்துகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, இது இப்ப ரொம்ப பரபரப்பா பேசப்படுற விஷயம்.
இதுக்கு நாம எழுத்தாளர் ஜோஹன் ஹாரியோட ஆராய்ச்சி, அவரோட சொந்த அனுபவம், அப்புறம் அவரோட மேஜிக் பில் புத்தகம் பத்தின பேட்டியில சொன்னதெல்லாம் வச்சு பேச போறோம்.
ஹாரியோட பார்வை இதுல ரொம்ப முக்கியமானது.
இந்த மருந்துகள் ஏன் இப்போ இவ்ளோ பெரிய விஷயமா இருக்கு இல்லையா? இதோட உண்மையான நன்மை என்ன, ஆபத்து என்ன, வெறும் வெயிட் லாஸ் தாண்டி சமுதாயத்துல என்ன பாதிப்பு, இதெல்லாம் பார்க்கலாம்.
சரி.
ஹாரிக்கே ஒரு அனுபவம் ஆச்சாம். ஒரு நாள் காலையில எழுந்ததும் பசியே இல்லையா. அது அவருக்கு ரொம்ப புதுசா இருந்திருக்கு. அதுல இருந்து ஆரம்பிக்கலாம் வாங்க.
ஓ, இன்ட்ரெஸ்டிங்.
ஹாலிவுட் பார்ட்டிகள்ல இது ரொம்ப வேகமா பரவுச்சுன்னு சொல்றாங்க. திடீர்னு எல்லாரும் ஒல்லியான மாதிரி ஒரு ஃபீல். Ozempic, மொஞ்சாரோ இந்த மாதிரி மருந்துகள்.
ஆமா, இதுல சராசரியா பாத்தீங்கன்னா 15ல இருந்து 24% வரைக்கும் எடை குறையுதான். பெரிய நம்பர் அது.
ஹாரிக்கு ஆரம்பத்துல கொஞ்சம் குழப்பம் இருந்திருக்கு. ஒரு பக்கம் குடும்பத்துல ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறதால இது ஹெல்த்துக்கு நல்லதுன்னு தோணியிருக்கு.
சரிதான்.
ஆனா இன்னொரு பக்கம் முன்னாடி இப்படி வந்த சில அதிசய மருந்துகள்லாம் ஃபெயில் ஆச்சுல்ல.
ஆமா, அந்த வரலாறும் இருக்கு.
அப்புறம் இப்போ இந்த பாடி பாசிட்டிவிட்டி பத்தி எல்லாம் பேசுறோம், அதுக்கு இது எதிரா போயிடுமோன்னு யோசிச்சிருக்காரு.
நிச்சயமா. இத சட்டுன்னு நல்லது கெட்டதுன்னு சொல்லிட முடியாது. ஹாரி சொல்ற மாதிரி இதுல ஒரு 3 விதமான மேஜிக் இருக்கு.
மூணு விதமாவா? சொல்லுங்க.
ஒன்னு, இது நிஜமாவே உடல் பருமனுக்கு ஒரு மேஜிக் தீர்வா. அவரோட அனுபவத்துல எடை குறைஞ்சிருக்கு. ரெண்டாவது, இது ஒரு ஏமாத்துற மேஜிக்கா. அதாவது நன்மை ஒரு பக்கம் இருந்தாலும் ஆபத்து அதை விட அதிகமா இருக்குமோன்னு ஒரு பயம். இந்த மாதிரி மருந்துகளை எடுத்துக்க ஆசைப்படுறாங்களாம். யோசிச்சு பாருங்க.
நாம எப்படி இந்த நிலைமைக்கு வந்தோம்? இதுல இந்த processed food, ultra processed food இதோட பங்கு இருக்கா?
ஓ, அது ரொம்ப முக்கியமான காரணம். அதாவது ரொம்ப அதிகமா பக்குவப்படுத்தப்பட்ட உணவுகள். 1979ல பீச்ல எடுத்த போட்டோவையும் இப்போ இருக்கிற நிலைமைய பார்த்தா வித்தியாசமே தெரியுது.
ஆமா, உடல் பருமன் உலக அளவுல ரொம்ப அதிகமாயிடுச்சு.
பேராசிரியர் பால் கென்யோட அந்த எலி பரிசோதனை, சீஸ் கேக் பார்க்குன்னு சொல்லுவாங்களே,
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அது நல்லா காட்டுச்சு எப்படி இந்த ஜங்க் ஃபுட் நம்ம இயற்கையான போதுங்கிற உணர்வை, அதாவது சாசியட்டிய மீறி சாப்பிட வைக்குதுன்னு.
சரி, இந்த போதுங்கிற உணர்வுக்கும் மருந்துக்கும் என்ன சம்பந்தம்?
அதுதான் முக்கியமான விஷயம். செட்டைட்டி. இந்த மருந்துகள் நம்ம உடம்புல இயற்கையா இருக்கிற GLP-1ன்னு ஒரு ஹார்மோன் மாதிரி வேலை செய்யுது.
ஓஹோ,
சாப்பிட்டதும் வயிறு ஃபுல்லான மாதிரி ஒரு ஃபீல் வரும். அந்த ஃபீலிங் அது ரொம்ப நேரம் நிக்கும். சாதாரணமா கொஞ்ச நேரம் நிக்கிற சிக்னல் இதனால ஒரு வாரம் வரைக்கும் கூட நிக்கலாம்.
ஒரு வாரம் வரையா?
ஆமா, இது குடல்ல மட்டும் இல்ல, முக்கியமா மூளையில இருக்கிற GLP-1 ரிசெப்டார்ஸ்லயும் வேலை செய்யுது. அதான் இதோட பவர்.
அப்போ மூளையில வேலை செய்யறதுனால தான் இது இவ்வளோ சக்தி வாய்ந்ததா இருக்கா?
ஆமா, ஆனா அது சில கேள்விகளையும் ஆபத்துகளையும் கூடவே கொண்டு வருது.
இதோட உணர்ச்சிகரமான பக்கம் பத்தி சொல்லுங்க. ஹாரி சொன்ன அந்த KFC கதை.
ஆமா, அது ஒரு நல்ல உதாரணம்.
இந்த மருந்துகள் பசிய குறைக்கும் போது சிலர் சாப்பாட்டின் மூலமா அவங்களோட ஃபீலிங்ஸ சமாளிக்கிறத நிறுத்த வேண்டியிருக்கு.
அப்போ என்ன ஆகும்?
அப்போ அவங்க மனசுக்குள்ள அடக்கி வச்சிருந்த கவலை, துக்கம், இந்த மாதிரி உணர்வுகள் எல்லாம் வெளியே வர ஆரம்பிக்கும். அத பேஸ் பண்ணி ஆகணும். உணர்வுகளை நீங்க உணர்ந்துதான் ஆகணும்ன்ற நிலைமை.
நம்ம சாப்பிடறதுக்கு உடம்புக்கு தேவைங்கிறது ஒரு காரணம் தானே?
ஆமா, அது ஒரு காரணம்தான். மத்ததெல்லாம் பெரும்பாலும் இமோஷன்ஸோட சம்பந்தப்பட்டது.
சரி, இதோட பக்க விளைவுகள், ஆபத்துகள் பத்தி ஹாரி 12 பெரிய ஆபத்துகள்னு சொல்றாரே.
ஆமா, குமட்டல் மாதிரி பொதுவான சிலது இருக்கு. ஹாரிக்கு லேசா இருந்திருக்கு. ஆனா சிலருக்கு ரொம்ப மோசமா இருக்கலாம். ஆனா தீவிரமான விஷயங்களும் இருக்கு.
உதாரணத்துக்கு?
தைராய்டு கேன்சர், அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கலான்னு ஒரு சர்ச்சை இருக்கு. பிரான்ஸ்ல நடந்த ஒரு ஆய்வு ஏற்கனவே இருக்கிற ரொம்ப சின்ன ரிஸ்க இது 50 to 75% அதிகரிக்கலான்னு சொல்லுது.
அப்படியா?
இது தவிர நீண்ட காலத்துல என்ன விளைவு வரும்னு நமக்கு இப்போ தெரியாது. சில மருந்துகள் பல வருஷங்களுக்கு பிறகுதான் அதோட பெரிய ஆபத்துகள் தெரிய வரும்.
ஆமா, அதுவும் சரிதான்.
அப்புறம் உணவு கோளாறுகள், ஈட்டிங் டிசார்டர்ஸ் இருக்கிறவங்களுக்கு இது இன்னும் பிரச்சனையை அதிகமாக்கலாம். பட்டினி கிடக்கிற எண்ணத்தை இது பலப்படுத்தலாம். தசை இழப்பு, மசில் லாஸ், அதுவும் ஒரு பெரிய கவலை.
தசை இழப்பா?
ஆமா, சர்கோபீனியா. குறிப்பா நார்மல் வெயிட்ல இருக்கிறவங்க இன்னும் ஒல்லியாகணும்னு இதை எடுத்தா தசை கரைஞ்சு போற ஆபத்து அதிகம்.
இத்தனை ஆபத்துகள் இருக்கா? அப்போ உணவுச் சூழல் எவ்வளவு முக்கியம்னு புரியுது. ஜப்பான்ல உடல் பருமன் கம்மியா இருக்கே.
ஆமா, ஜப்பான்ல விகிதம் குறைவு. அதுக்கு அவங்க உணவு, சூழல் தான் காரணம். ஜெனடிக்ஸ் இல்லைன்னு ஹவாய் ஆய்வு சொல்லுது. ஆனா அங்கேயும் மெட்டபாலிக் சட்டம்னு ஒண்ணு இருக்கு. அது சில சமயம் ஒரு மாதிரி பிரஷர், அவமான உணர்வை கூட கொடுக்குதுன்னு சொல்றாங்க.
ஓ.
ஆக சுருக்கமா பார்த்தா இந்த மருந்துகள் எடை குறைப்பு, ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் குறைக்கிறதுன்னு சில நல்ல விஷயங்களை செய்யுது, மறுக்க முடியாது.
ஆனா
ஆனா அதே நேரம் பக்க விளைவுகள், தைராய்டு கேன்சர் மாதிரி தீவிர ஆபத்துகள், நீண்ட காலத்துல என்ன ஆகுமோன்னு தெரியாத ஒரு நிலை, உணவு கோளாறு பிரச்சனை, தசை இழப்பு, மனரீதியான தாக்கம்னு நிறைய சவால்களும் இருக்கு.
அப்போ இது சும்மா ஒரு மேஜிக் மாத்திரையா இல்ல.
கண்டிப்பா இல்ல. நாமளே உருவாக்குன இந்த பதப்படுத்தப்பட்ட உணவுச் சூழல்ங்கிற ஒரு செயற்கை பிரச்சனைக்கு இது ஒரு சிக்கலான ஒரு செயற்கையான தீர்வு மாதிரி. இப்போ நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இந்த மருந்துகள் இந்த செயற்கை உணவுச் சூழல் பிரச்சனைக்கு ஒரு செயற்கை தீர்வுன்னா, இத பயன்படுத்துறதுல தனி மனுஷனோட பொறுப்பு எவ்ளோ?
நல்ல கேள்வி.
அந்த சூழலை சரி பண்ண வேண்டிய சமூகத்தோட பொறுப்பு என்ன? இந்த நிலைமையில உண்மையான ஆரோக்கியம்னா நாம எதை சொல்ல போறோம்? இத பத்தி யோசிச்சு பாருங்க.